வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நிச்சயமாக நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடும். சேவை என்றால் என்ன? ஒருவர் வருஷத்திற்கு 5 லட்சம் சம்பாதித்து பள்ளிக்கூடத்திற்கு செலவு செய்கிறார். இது போன்ற சேவையை நான் கேட்டதில்லை. அவர்கள் பெற்றது கெட்ட பெயர், ஆபத்து. பிள்ளைகளை அனுப்ப கூலிக்காரர் மறுத்தனர். சேவையை பெற்றவர் பாதகம் செய்வது தவறாது. எவ்வளவு மட்டமானாலும் பெரும் நிலையிலிருக்க பிரியப்படவில்லை. கொடுக்கும் அந்தஸ்தை மனம் நாடும். நடைமுறையில் பெறும் பொருளையும் கொடுக்கும் அந்தஸ்தும் வேண்டும். வேலை குதிரை கொம்பான காலத்தில் எஸ்எல்சியை 5 முறை எழுதி பாஸ் செய்தவருக்கு வலிய வேலை வாங்கி கொடுக்க முனைந்தவரை பெறுபவன் நான் உயர்ந்தவன், நீ சேவை செய்ய கடமைப்பட்டவன் என்ற எண்ணத்தோடு வேலையை நான் கேட்கவில்லை என்றது இந்த மனப்பான்மை. ஐரோப்பாவில் ஒரு சொல்லுண்டு. ஒருவருக்கு அடுத்தவர் மீது வெறுப்பு ஏற்பட்டால் அடுத்தவர் அனைவரிடம் ஏன் இவர் என் மீது கோபமாக இருக்கிறார் என தெரியவில்லை, நான் இவருக்கு எந்த நல்லதும் செய்யவில்லையே என்று கூறுவது வழக்கமா. உதவியை பெறுபவர் உதவி செய்தவர் மீது கோபப்பட வேண்டும் என்று புரிந்த சமுதாயம் பேசும் பேச்சு இது. பாரதத்தில் இக்கருத்து இல்லை. பெறுவது ஈகோ, அது பாம்பு போல் தவறாது கடிக்கும். கேட்டு கொடுத்தால் பாதகம் குறையும். கேட்காமல் கொடுத்தால் பெரிய தீங்கிழைக்க உதவும். உறவு மாறினால் ஒரு கை வலுத்தால் வலுவான கை உபத்திரவம் தரும். சுயநலமானவர் பிறருக்கு வலிய உதவுவதில்லை. அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. கொடுப்பவருக்கே, அதுவும் வலிய கொடுப்பவருக்கே நான் கூறும் உபத்திரவம் எழும். இந்த சட்டப்படி எந்த உறவையும் சோதனை செய்யலாம். கொடுப்பதும் பெறுவதும் சமமானால் நட்பு வளரும், நட்பு உயரும், நீடிக்கும். ஸ்ரீ அன்னை விதி விலக்கு. கொடுப்பதால் வளர்வது ஸ்ரீ அன்னையின் அருள். ஸ்ரீ அன்னை போல நம்மால் கொடுக்க முடியுமானால் அகந்தையின்றி கொடுப்பதால் உபத்திரவம் வராது. கல்லூரி பேராசிரியரிடம் 20 மாணவர்கள் டியூஷன் படித்தாங்களாம். அனைவரும் பாஸ் செய்தனர். 16 பேர் வந்து சொல்லிவிட்டு போனார்கள். இருவர் வரவில்லை. வராத இரு மாணவர்கள் பேராசிரியரிடம் இலவசமாக பயின்றவர். இலவசமாக பயின்றதால் நன்றி சொல்ல மாட்டார்கள் என்பது பகவானோட சட்டம்.
ஒரு தமிழாசிரியர் பையன் அதிபுத்திசாலி. என் வகுப்பில் பயின்றவன் அவன் முதல் மாணவன். டியூஷன் தேவையில்லை. நானே பிரியப்பட்டு ஆங்கிலம் கற்பிக்க அவனை அழைத்தேன். 10th standard சிறப்பான ஆங்கிலம் எழுதினார். 50 பயின்ற மாணவன் இந்த அளவுக்கு உயர்ந்த ஆங்கிலம் கல்வியை கற்றது ஆசிரியருக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. 2 ஆண்டு என்னிடம் இலவசமாகவும் பயிற்சி எடுத்துக்கிட்டான். பாஸ் செய்தான். அவன் வீடு என் வீட்டில் சமீபம், வந்து செல்லக்கூடிய தூரம்தான். அவன் தகப்பனார் தினமும் நான் பார்த்து பேசியிருக்கேன். என் மகனுக்கு உங்களை பார்க்க ஆவல் என தினமும் கூறுவார். ஏனோ பரீட்சைக்கு போக மறுத்து விட்டான். அதாவது பியூசி பரீட்சைக்கு போக மறுத்து விட்டான். பியூசி பாஸ் செய்த பிறகே அவனையும் அவன் தகப்பனாரையும் பஸ்ஸில் சந்தித்தேன். என் மகனுக்கு உங்களை பார்க்க ஆவல் என்றான். மேலும் சில வருடங்கள் கழிந்தன. தமிழாசிரியர் வேறு விஷயமாக எனக்கு எழுதிய கடிதத்தில், டாக்டருக்கு உங்களை பார்க்க ஆவல், அவன் பல் டாக்டராகி விட்டான். அதாவது அந்த ஆசிரியரிடம் பயின்ற மாணவன் இலவசமாக பயிற்சி எடுத்துக்கிட்டான். ஆனால் எடுத்து பாஸ் ஆகி ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்று நல்ல திறமைசாலி ஆன பிறகு கூட தனக்கு சொல்லி கொடுத்து உதவி ஆசிரியர் பார்த்து நன்றி சொல்ல முடியலை, நேரம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பியூசி எழுதும்போது கூட தனக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியருக்கு நன்றி சொல்ல நேரம் பத்தலை. டாக்டர் ஆயிட்டான். பல் டாக்டர் ஆன பிறகு நன்றி சொல்ல ஆவல், ஆனால் நேரம் பத்தலை. இதை தான் குறிப்பிடப்படுகிறது. அதாவது இலவசமாக எது செஞ்சாலும் அதற்கு மதிப்பு நிச்சயமாக கம்மி தான். 40ஆம் வயதில் என்னை பார்க்க வந்தான். நான் அன்பர்களை பார்ப்பதை நிறுத்திவிட்ட நான் பார்க்கவில்லை. அதாவது இவர் ஸ்ரீ அன்னையின் பக்தர். அந்த ஆசிரியர் தன்னை கிடம் வந்து அபிப்பிராயம் கேட்கும் அன்பர்களை அவர் பார்க்குறாரு. ஆனால் 40 வயசுக்கு அப்புறம் அன்பர்களை பார்க்குறத அவர் நிறுத்திட்டார். ஆனால் அந்த பல் டாக்டர் இவரிடம் பயின்ற அந்த மாணவர் இவரை பார்க்கறதுக்காக வராரு. அப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, 40 வயசுக்கு அப்புறம் நான் யாரையுமே பார்க்கறதில்ல, அதை நான் நிறுத்திட்டேன், நிறுத்திவிட்ட நாள் என்பதால் நான் பார்க்கவில்லை என்று பேராசிரியர் சொல்கின்றார். இலவசமாக பெற்ற உதவி உறுத்தும், பெற்றவரை கொடுத்தவருக்கு எதிரியாக்கும் என பகவான் கூறுவான். உதவி செய்து உபத்திரம் பெறாதவரே உலகில் இல்லை. இது உண்மையான கருத்துங்க, 100க்கு 100 உண்மைங்க. யாருக்கும் உதவி செஞ்சு இப்போ கடன் கொடுத்து நாம் கெட்ட பேரை வாங்குறதுக்கு பதில் கடன் கொடுக்காம இருந்து விடலாம். கடன் அன்பை முறிக்கும் என்று நிறைய வியாபார ஸ்தலத்தில் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அது உண்மைதான். இலவசமாக கொடுத்தா அதற்கு மதிப்பு கிடையாது, இலவசமாக கொடுத்து பிரயோஜனமும் கிடையாது. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாரு, இலவசமாக நாம் கொடுப்பது எதுக்கும் மதிப்பு இல்லை என்று. அதை தான் இந்த பகுதி குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்பு அமிர்தமாகி அபரிமிதம் அனந்தமாகும் அழைப்புன்றதில் இந்த அருமையான பதிவு சேவை என்ற தலைப்பில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்பர்கள் அனைவரும் நாளைக்கு ஒரு பொன்னான நாள், ஸ்ரீ அன்னை அவங்களோட பிறந்த நாள் தினம். இன்றைய தினம் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வச்சு நல்லா மானசீகமாக உங்கள் பிரார்த்தனை உதட்டளவில் வரக்கூடாது, உள்ளளவில் ஆழ் மனசிலிருந்து நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். முடிஞ்சால் பாண்டிச்சேரிக்கு போகலாம். அப்படி முடியாதவங்க டி நகரில் இருக்கிற ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தியான கூடத்துக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். அதுவும் முடியலையா வீட்டிலேயே நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஷார்ட் வீடியோ இதை பற்றி விரிவாக்கம் போட இருக்க, காண தவறாதீர்கள். நன்றி.